நோன்பு காலத்திலே இந்த ஆயர் கூடுகையின் வழியாக பேராயர், ஆயர் பெருமக்கள், சிறப்பு விருந்தினர்கள் உங்களை சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த உலக ரட்சகர் அப்படின்ற வார்த்தை வந்து இந்த ஆண்டினுடைய சிந்தனைக்கும் பகிர்வுகளுக்கும் ஒரு ஊற்றாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். உலக ரட்சகர் அப்படின்ற வார்த்தையை வந்து இந்த நூலில் வந்து பயன்படுத்தியிருக்கிறேன். ஏன்னா எங்கள் தாத்தா வேதநாயகம், அவருடைய மனைவி பத்மாவதி அவர்கள் வள்ளுவகை என்கின்ற ஊரில் கட்டின ஆலயத்திற்கு உலக ரட்சகர் ஆலயம் என்பது பெயர் வைத்திருக்கிறார்கள். இப்போ அந்த சிந்தனையை கேட்கின்ற போது உலக ரட்சகர் என்ற வார்த்தை எதை மையப்படுத்தியிருக்கிறது அப்படின்றது யோவான் நற்செய்தி, திருவெளிப்பாடு நூல் அதை வந்து பயன்படுத்துகின்ற போது நீங்கள் அந்த வார்த்தையை கரெக்டாக வந்து கோட் பண்ணிட்டீங்க. ரோமன் எம்பையர் அப்படின்றது வந்து அப்போ காலனி ஆதிக்கம் நிறைந்த அந்த காலகட்டத்திலே உலக மீட்பர், உலகத்திலிருந்து மீட்கிறவர், ரோமன் காலனி ஆதிக்கத்திலிருந்து மீட்கிறவர், சர்வாதிகாரத்திலிருந்து மீட்கின்றவர் என்கின்ற சிந்தனையெல்லாம் இந்த வார்த்தை சொல்லுகிறது என்பதை உங்களுடைய இந்த உரையின் உரையினை கேட்ட உடனே எனக்கு மனதிலே வந்தது. இந்த கூடுகையிலே என்னுடைய வார்த்தைகள் இந்த இன்ஸ்பிரேஷனை, இந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்பி நான் வந்து இந்த இதை பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். உண்மையாகவே பயனுள்ளதாக சிந்தனையை தூண்டுகின்ற விதமாக உங்களுடைய உரை அமைந்தது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை பேராயர் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு தலைப்பை கொடுத்து ரெஸ்டரேஷன், ரெனிவல், ரெகன்சிலியேஷன், இந்த ஆண்டு படைப்பு அனைத்திற்குமான மீட்பு என்கின்ற அந்த சிந்தனைகள் எல்லாமே வந்து ஒப்புரவாகுதல், எல்லாருக்குமான மீட்பு. இந்த படைப்பு அனைத்திற்குமான மீட்பு என்பது யார்கிட்ட படைக்கிறது, மீ படைப்புகளை மீட்கிறதுனா மனிதர்களிடத்திலிருந்து தான் மீட்க வேண்டியதாக இருக்குது. அப்போ மனிதரை அழித்தால் தான் படைப்பு அனைத்தையும் மீட்க முடியும் என்கின்ற ஒரு நிலையுமே கூட இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ உலக மீட்பர் என்கின்ற அந்த வார்த்தை ஒடுக்குதல்களிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும். எங்கெல்லாம் ஒடுக்குதல்கள், எங்கெல்லாம் காலனி ஆதிக்கம், எங்கெல்லாம் சர்வாதிகாரம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மீட்கப்ப மீட்பு ஏற்பட வேண்டும். உலகம் என்ற வார்த்தை அடிப்படையிலே அடக்குமுறையும் ஒடுக்குதலையும் முன்னிறுத்துகின்ற வார்த்தையாக இருக்கிறது என்பது யோவானுடைய பார்வை. அதை கூடுதலாக சிந்திக்க தூண்டியமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த வாய்ப்புக்காகவும் நன்றி. பேராயர் ஐயாவுக்கும் ஆயர் மக்களுக்கும் நன்றி.
Barnabas.